இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபியான கீரை கடையல் தான். நிறைய பேருக்கு கீரை பிடிக்காது, பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் அதுக்கு அரைக்கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் சிறுகீரை எதுனாலும் எடுத்துக்கலாம். இந்த கீரையை தான் கடைஞ்ச கீரைன்னு சொல்லுவாங்க. நான் அதனால் அரைக்கீரை எடுத்திருக்கேன். கீரையை இந்த மாதிரி இலை தனியாக காம்பு தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அது மாதிரி பூச்சிக்கீரை இருந்தாலும் போடாதீங்க. இலையில பூச்சி கடித்த மாதிரி ஓட்டை மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இலையெல்லாம் போடாதீங்க. ப்ளஸ் இதில் பூ மாதிரி இருக்கும், அதுவும் போடாதீங்க. நீங்கள் பொரியல் பண்ணுறீங்கன்னா இந்த காம்பை பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். நான் வந்து கடையல் பண்ண போகிறனால இந்த காம்பு போடலை, இலை மட்டும் தான் போட்டிருக்கேன். கீரையை இந்த மாதிரி எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா இதில் நிறையா மண் இருக்கும். இந்த வேரோடு தான் பிடுங்கி தருவாங்க, அதனால் மண் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதனால் அந்த நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் காம்பு தனியாக எடுத்துக்கிட்டேன். வெறும் இலை மட்டும் தான் போட்டிருக்கேன். சின்ன சின்ன காம்பு இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய ஸ்டெம்மாக இருந்தால் போடாதீங்க, ஏன்னா அது வேகாது, நம்ம அரைக்கணும், அப்புறம் அது நார் மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதை போடாதீங்க. இது ரொம்ப ஈஸி ப்ராசஸ் தாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியே இந்த மாதிரி கீரை போட்டு எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முக்கியமாக சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டு, பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கீரையை பொறுத்தளவு உப்பு ரொம்ப கச்சிரும், அதனால் உப்பு குறைச்சே போட்டுக்கோங்க. அடுத்து பத்தாட்டி நீங்கள் அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட எல்லாத்தையும் நம்ம இப்போ தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்குவோம். தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த கீரை, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகான்னு எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். அதனால தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. தண்ணி நான் வந்து இப்போ இவ்வளோ ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பத்தாட்டி அப்புறமாட்டி நீங்கள் அடுப்பில் வச்சதுக்கப்புறம் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கீரை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் மீன் குழம்பு இருக்கையில் இந்த கீரை கடையல் கண்டிப்பாக இருக்கும். மீன் குழம்புக்கும் இந்த கீரை கடையலுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு அந்த உப்பு தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு ஆயில் நான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா அப்போ தான் கீழே அடி எதுவும் பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கீரை வேகட்டும். கீரை வெந்தோடனே இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்போனா தான் எல்லா பக்கமும் வேகும். இந்த தக்காளியும் நல்லா தோல் உறிஞ்சு அது நல்லா வேகணும். அப்போ தான் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு பச்சை வாசனை ஈஸியாக வந்துடும். அப்புறம் சாப்பிடையில உங்களுக்கு பச்சையாக சாப்பிட்ற மாதிரி ஃபீல் இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் அது நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும், தண்ணி ஃபுல்லாக வற்றட்டும். நீங்கள் வந்து இதை மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாம் நல்லா. எங்கள் வீட்டிலலாம் மற்ற வச்சு தான் கடைவாங்க அம்மா எப்பயுமே. இப்போ இங்கே மத்து இல்லாதனால நான் மிக்ஸி ஜாரில் வச்சு ஒரு பல்ஸ் கொடுங்க போதும். அது கொஞ்சம் நெரு நெருன்னு தான் இருக்கணும், ரொம்ப மை மாதிரிலாம் அரைஞ்சிடக்கூடாது. ஓரளவு நெரு நெருன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ தண்ணி ஃபுல்லாக வற்றி இந்த கீரையோட கலரை பார்த்தீங்களா, அது மாதிரி கீரையோட கலரும் மாறிடக்கூடாது. அந்த பச்சை கலர் இருக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா கீரை கலர் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகிரும். அந்தளவுக்கு விடாதீங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு.
தண்ணியெல்லாம் வற்றி தக்காளியை பார்த்தீங்களா நல்லா மசிஞ்சு கீரையும் நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கீரை நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நீங்கள் 3 2 அந்த மாதிரி ஃபுல் பல்ஸ் வச்செல்லாம் அரைச்சிடாதீங்க. ஜஸ்ட்டு 1 பல்ஸ், அதுவும் 1 செகண்ட் அந்த மாதிரி ஓட விட்டு ஒரு 2 தடவை ஓட விட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் பேக் பல்ஸ் கூட கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் பார்த்தீங்களா நான் ரொம்ப மை மாதிரியும் அரைக்கலை, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் இதுக்கு கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பச்சை மிளகா போடாட்டி இதை சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுத்துக்கலாம். பேபிஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. என் பேபி ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவா இதை. நீங்கள் சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு நெய் விட்டு அப்படியே பிசைஞ்சு ஊட்டிக்கோங்க. பேபிஸ்க்கு நீங்கள் கொடுக்கும்போது இதே பக்குவம் தான். பட் ஆனால் பச்சை மிளகா சேர்க்காதீங்க. சேர்த்தா அவங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்கும், விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் என் பாப்பாவுக்கு இதே பக்குவத்தில் பச்சை மிளகா போடாமல் அரைச்சி நான் ஊட்டுவேன். அவங்க நல்லா சாப்பிடுவாங்க.